சாட்டையின் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார் அண்ணன் சீமான்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசியத்தின் முதன்மை வலையொலியாக மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்திருக்க சாட்டை துரைமுருகனின் சாட்டை வலையொலிக்கு முதலில் நம்மளுடைய மிகப்பெரிய மனமார்ந்த வாழ்த்துக்களை நம்ம பதிவு பண்ணிடுறோம். அண்ணன் சீமான் அவர்கள் சற்று முன் பார்த்திங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமில்லை, நம்ம பெரிதும் மதிக்கக்கூடிய ஐயா நல்லக்கண் அவர்களோட சேர்ந்து இதை திறந்து வைத்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய கையால் திறந்து வைத்ததுங்கிறது சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் கிடைக்க பெறுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்வான நிகழ்வாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். ஆனால் சீமான் அவர்கள் பார்த்திங்கன்னா செய்தியாளர் சந்திப்பு அப்போ சாட்டை இன்னும் வளரணும், அவன் ஒரு எளிய மகன், ஒரு கிராமத்தில் இருந்து வந்து இங்கே பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறி அவனுடைய வலையொலியை முதன்மை வலையொலியாக இங்கே தமிழ் தேசியத்திற்காக கொண்டு வந்திருக்க அந்த விஷயத்தெல்லாம் குறிப்பிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது மிகவும் பிரமிப்பாக இருந்தது. செய்தியாளர்கள் அண்ணன் சீமான் அவர்களும் கேள்வி கேட்கும்போது பார்த்திங்கன்னா, ஆமாம், இப்போ பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்களுடைய அந்த மீடியா முடக்கப்பட்டிருக்கு, சாட்டை தொடங்கப்பட்டிருக்கு, சவுக்கு முடக்கம் சாட்டை தொடக்கம் அப்படின்னு பார்க்கலாமாண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அண்ணன் சீமான் அவர்கள் சிரித்து கொண்டே அந்த இடத்துலேருந்து நகர்ந்திருந்தார். இன்னும் பலருக்கும் சாட்டை மீது கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய வன்மங்கள், கட்சியை தாண்டி இருக்கக்கூடிய வன்மங்கள் எல்லாத்தையும் தவிடுபொடியாக்கிவிட்டு முழுக்க முழுக்க நான் அண்ணனுக்காக நிற்கிறேன், தமிழ் தேசியத்திற்காக நிற்கிறேன், இந்த சித்தாந்தம் தலைமை ஏற்பதில் எனக்கு முழு ஈடுபாடு இருக்குது, அதற்காக எனது குடும்பத்தின் மூலமாகவும் எனது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு அண்ணனுக்காக பல முறை சிறைக்கு செல்லணும் அப்படிங்கிறதுக்கு தயாராக இருப்பது, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முறை சிறைக்கு சென்றும் தன்னை மெருகேற்றி கொண்டு வந்து தன்னுடைய தடித்த வார்த்தைகளை குறைத்து எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி தெரிஞ்சு எந்த ஒரு யூடியூப் சேனலில் மட்டுமே உட்காந்து நிறைய பேர் காணொலிகள் போடுவதை தவிர்த்து இறங்கி மக்களுக்காக களப்பணியும் செய்வது, அதே நேரத்தில் அன்றன்றைய நிகழ்வுகளை உடனடியாக பதிவு செய்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த திராவிட மாடல் அரசை கிழிப்பதுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் சாட்டையாக சுழன்று சுழன்று வேலை செய்வது இருக்குல்ல, அதற்காகவே அவர் மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறதுல இந்த இடத்த நான் பதிவு பண்ணிக்கிறேன். சாட்டையின் இந்த புதிய அலுவலகம் திறப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.